எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த Face value தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்டாக்லையும் முக்கியமாக அனலைஸ் பண்ணணும். ஸோ இது ஏன் அந்த அளவுக்கு முக்கியமானது, இதை வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு பிகினராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் பேசிக் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, ட்ரேடர்னா யார், இன்வெஸ்டர்னா யார், இல்லை பி ரேஷியோனா என்ன, புக் வேல்யூனா என்ன, இப்படி ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு புதுசாக வரவங்க பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா விஷயங்களை பற்றியும் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வகையில் Face value தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிடெண்டு, பைபேக்கு, split இந்த மாதிரி இன்னும் முக்கியமான விஷயங்களை நம்ம வீடியோ பண்ண போகிறோம். நம்ம கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறவங்க கட்டாயமாக இந்த வீடியோ எல்லாமே பார்த்துருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு பிகினராக இருந்தாங்கன்னா கட்டாயமாக இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்க வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. நம்ம கூட லாங் டைமில் ட்ராவலாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம ஃபேஸ் வேல்யூனா என்னன்னு பார்க்கலாம். ஃபேஸ் வேல்யூனா முகமதிப்பு. ஒவ்வொரு ஸ்டாக்குக்குமே ஒவ்வொரு ஃபேஸ் வேல்யூன்னு இருக்கும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு ஒன் குரோர் ரெக்குயர்மெண்ட் தேவைப்படுது. ஆனால் உங்ககிட்ட வெறும் ஐம்பது லட்சம் மட்டும்தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க? இன்னொரு இன்வெஸ்டர் யாராவது இருந்தால் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்க. அப்படி இன்னொரு இன்வெஸ்டர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட ஐம்பது லட்சம் இருக்குது, அவர் வராரு. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கம்பெனியை பில்ட் பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் பில்ட் பண்ண அந்த கம்பெனியோட ஷேர்ஸை பத்து லட்சம் ஷேராக பிரிக்கிறீங்க. இப்போ கம்பெனியோட சொத்து மதிப்பு ஒன் குரோரு, நீங்கள் பத்து லட்சம் ஷேராக பிரிச்சிருக்கீங்க. அப்போது one crore divide by ten lakh shares போட்டிங்கன்னா ஒரு ஷேரோட ப்ரைஸு பத்து ரூபான்னு கிடைக்குது. சிம்பிளுங்க, இதுதான் Face value. இப்போது நீங்கள் உருவாக்கின அந்த கம்பெனியோட ஷேரோட Face value பத்துன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஷேர்ஸ் எப்படி கன்வெர்ட் பண்ணுவீங்க? இந்த கேஷில் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நீங்கள் ஐம்பது லட்சம் கொடுத்தீங்க, உங்கள் இன்வெஸ்டர் ஐம்பது லட்சம் கொடுத்தாரு, டோட்டலாக ஒன் குரோர் வந்துச்சு. அப்போ ஆளுக்கு பாதி ஷேரு, பத்து லட்சம் ஷேரில் பாதி ஃபைவ் லேக்னு சொல்லிடுவீங்க. ஒருவேளை இந்த இடத்துல இன்வெஸ்டர் ஒருத்தராக இல்லாமல் மல்டிபிள் பீப்புளாக இருக்காங்க, அதாவது ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, ஏழு லட்சம், இருபத்தி மூணு லட்சம், நாலு லட்சம் அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து ஐம்பது லட்சம் கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்துல எப்படி கன்வெர்ட் பண்ணுவீங்க? சிம்பிள். இப்போ வாங்க, நீங்கள் என்ன மணி கொடுத்தீங்களோ, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க. அப்போ ஐம்பது லட்சம் டிவைடட் பை இந்த கம்பெனியோட Face value எவ்வளோ? பத்து. ஐம்பது லட்சம் டிவைடட் பை பத்துன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் வந்துருச்சு. ஸோ அஞ்சு லட்சம் ஷேர் உங்களுக்கு. ஒருவேளை இந்த இடத்துல வேறு நாலு லட்சமோ இருபத்தி மூணு லட்சமோ கொடுத்துருந்தீங்கன்னா twenty three lakhs divide by ten போட்டிங்கன்னா என்ன வேல்யூ வருதோ அதுதான் உங்களோட ஷேர் மதிப்பு. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், அஞ்சு லட்சம் இன்ட்டு Face value பத்து போட்டிங்கன்னா நீங்கள் கொடுத்த ஐம்பது லட்சம் வந்துருச்சா? ஸோ இப்படி தான் Face value வச்சு நம்மளோட ஷேர்ஸ் எவ்வளோங்கிறத கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். இப்போ உங்களுக்கு கொஸ்டின் வரும், ஃபேஸ் வேல்யூங்கிறது பத்து மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா இருக்காது. பத்து, அஞ்சு, ரெண்டு அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு Face value இருக்கும். இது எப்படி மாறுது அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஆரம்பிச்ச அதே ஒன் குரோர் வேல்யூ உள்ள இந்த கம்பெனியை பத்து லட்சம் ஷேராக முதல்ல பிரிச்சிருந்தீங்க. இப்போ டுவெண்ட்டி லேக் ஷேர்ஸாக கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போமே. அப்போ one crore divided by twenty lakh share போடுங்க, ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து அஞ்சு ரூபா வந்துடும். ஸோ இப்போ இந்த கம்பெனியோட ஷேர் வேல்யூ எவ்வளோ? ஃபைவ். அவ்வளோதான். இதுதாங்க டிஃப்ரெண்ட்டு. ஒருவேளை அதே ஒன் குரோர் ஒர்த்துள்ள உங்களோட கம்பெனியை ஐம்பது லட்சம் ஷேராக பிரிக்கிறீங்க.
இப்போ ஒன் குரோர் டிவைடட் பை ஐம்பது லட்சம் ஷேர்ஸ் போடுங்களேன். அப்போ ஒரு ஷேரோட ப்ரைஸ் எங்கே வந்துருச்சு? டூன்னு வந்துருச்சு. அப்போ இந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் எவ்வளோ? Face value two. இப்படி தான் ஒவ்வொரு கம்பெனியுமே அவங்களோட ஷேர்ஸை எவ்வளோவா கன்வெர்ட் பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் அந்த கம்பெனியோட Face value டென்னா இல்லை ஃபைவா இல்லை டூவாங்கிறது இருக்கும். ஒரு வேளை இப்போ பத்து ரூபா இருக்க Face value இருக்க அந்த ஷேரு ஐபிஓ லிஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபான்னு மல்டிபிள் டைம் லிஸ்ட் ஆகிட்டு இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கம்பெனி ஃபியூச்சரில் இன்னும் க்ரோத் ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா உங்களோட கம்பெனியோட ஷேரை நிறைய விலை கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இப்படி தான் லிஸ்டிங்கில் நமக்கு மல்டிபிள் டைம் லிஸ்டிங் ஆகுது. இந்த இடத்துல ஒரு கொஷின் வரும். ஸோ லிஸ்டிங் பண்ணுறோன்னா இங்கே ப்ரொமோட்டர் யார்? ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தான் ப்ரொமோட்டர். அதாவது இந்த கம்பெனிக்கு நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, இன்னொரு இன்வெஸ்டர் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொமோட்டர். உங்ககிட்ட தான் அந்த கம்பெனியோட ஃபுல் ஷேர்ஸும் இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்கள் கம்பெனியை இன்னும் பெருசு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இன்னும் க்ரோத் பண்ணணும், வேறு ஒரு முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? உங்கள் கம்பெனியோட ஷேர்ஸை ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜோ டுவெண்ட்டி பர்சன்டேஜோ சேல் பண்ணிவிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் உங்கள் கம்பெனியோட முதலீடுக்கு யூஸ் பண்ணிப்பீங்க. ஸோ அப்படி தேர்ட்டி பர்சன்டேஜை நீங்கள் ஐபிஓவில் லிஸ்ட் பண்ணும்போது உங்ககிட்ட இருந்து எஃப்ஐஐ, டிஐஐ, கவர்மெண்ட், பப்ளிக் எல்லாமே உங்களோட கம்பெனி மேலே நம்பிக்கை இருந்து க்ரோத் ஆகும்னு நினச்சாங்கன்னா அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, வாங்குவாங்க. இப்படி தான் Face value பத்துலேருந்து அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்துட்டு மல்டிபிள் டைம் ட்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கப்புறம் Face value வச்சு இன்னும் என்னென்ன விஷயம்லாம் நடக்குதுன்னா, bonus, split, reverse split, dividend, buyback, இப்படி எதை கொடுத்தாலும் ஒரு கம்பெனி அனௌன்ஸ் பண்ணாலுமே எல்லாத்துக்குமே பேசிக் இந்த Face value மையமாக வச்சு தான் நடக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போனஸ்னால் என்ன, ஸ்பிளிட்டுனா என்ன, ரிவர்ஸ் ஸ்பிளிட்டுனா என்ன, டிவிடெண்ட்னா என்ன, பைபேக்னா என்ன, இதை ஒன்று ஒன்றா தெளிவாக பார்த்துடலாம். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்க வீடியோ எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் ஃபினான்ஷியலாக எந்த விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் கட்டாயமாக உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மகிட்டயுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். Finplanning for you at gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel லிங்க்ல சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.